இங்க பாத்தீங்களா வாத்துக்குட்டி 2, சோட்டு சிட்டு. மனிதர்கள்ட்ட பழகுறதை விட இந்த மாதிரி செல்ல பிராணிகள் அனிமல் பழகலாம். ஏன்னா மனிதர்கள்ட்ட பழகுனா நிறைய மன கஷ்டம், மனக்கசப்பு, செலவு, அலைச்சல், புரிதல் இல்லாம, போட்டி, பொறாம, சந்தேகம் இது எல்லாமே ஏற்படுது. அதனால பணம் இல்லாதவங்கள நிறைய பேர் மதிக்கிறது இல்ல, குழந்தை இல்லாதவங்கள மதிக்கிறது இல்ல, வசதி வாய்ப்பா வாழாதவங்கள மதிக்கிறது இல்ல. அப்படி ஒரு சூழலை யாராவது வாழ்ந்தீங்கன்னா,
நீ என்ன மயிறு என்ன மதிக்கிறது, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றேன்னு இந்த மாதிரி செல்ல பிராணிகள்கிட்ட பாசம் காட்டுங்க. அது நம்ம கூடயே இருக்கும், நம்மளும் அது கூடயே இருப்போம். நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி கடவுள் கொடுப்பாரு. இது அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் மதிக்கணும்னு அவசியம் மயிரே கிடையாது.
இந்த மாதிரி அனிமல் கிட்ட பழகுங்க. என்ன கொஞ்சம் ஓயாம ஆயி போகும். ஆனா இதுங்களுக்கு தேவையான உணவு, பாதுகாப்பு, சுத்தமத்தம் எல்லாமே நான் தரேன். அதுங்க படுத்திருக்க இடத்துல ஒரு காட்டன் துணி, சணல் சாக்கு வச்சிருக்கேன். மாத்தி மாத்தி போடுவேன். ஆய் போனா தொடச்சிருவேன். தினமும் ஒரு பக்கெட் தண்ணியில விடுறேன். நான் என்ன சாப்பிடுறேனோ அது காரம் இல்லாத இதுங்களுக்கும் நான் தரேன். சோட்டு சிட்டுன்னு வச்சிருக்கேன். உங்களுக்கு பேர் எதுவும் பிடிக்கல மாத்தி வைக்கிறேன்னா சொல்லுங்க. உண்மையிலேங்க மனிதர்கள்ட்ட பழகுறதை விட இந்த மாதிரி செல்ல பிராணிகள்கிட்ட பழகும் பொழுது மனசு நல்லா இருக்கு. ஒரு சுயநலம் தான். என்னோட டிப்ரெஷனுக்காக தான் வாங்கினேன். எனக்கு பேசிக்காவே ஆடு, மாடு, கோழி, கண்ணுக்குட்டி, வாத்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது கிடைச்சது, நான் வாங்கிட்டேன். உங்களுக்கும் லோன்லியா இருக்க மாதிரி, உங்களை யாரோ ஒதுக்குன மாதிரி, உங்களை மதிக்காத மாதிரி, உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி தோணுச்சுன்னா நீங்க மனிதர்கள்ட்ட பழகுறதை விட்டுட்டு இந்த மாதிரி செல்ல பிராணிகள்கிட்ட பழகுங்க. இங்க பாரு சோட்டு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஹாய் சொல்லு சோட்டு. சோட்டு ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.